இப்போ கிட்டத்தட்ட 50,000 பேருக்கு மேலே செத்ததாக உத்தியோகபூர்வமான கணக்கு. அப்போ நான் சொன்னதை அன்றைய கேட்டிருந்திருந்தால் இந்த அழிவுகள், இடம்பெயர்வுகள், துன்பங்கள், துயரங்கள் வந்திருக்காதுன்றதுதான். அதற்கு நான் இலங்கை அரசாங்கத்தையோ அல்லது இந்திய அரசாங்கத்தையோ என் சர்வதேச சமூகத்தை கூட நான் குறை சொல்கிறதுக்கு தயாராக. இந்திய வெளிவார அமைச்சருக்கும் அன்று இலங்கை வெளிவார அமைச்சர் பிரதமர் உட்பட உள்ளடங்களாக சில கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. இடையில சில அலம்பிகள், சில புலம்பிகள் உடைய கருத்துக்களை பார்க்கின்ற பொழுது, கடந்த காலம் நான் ஆட்சியில் இருந்த பொழுது நான் பங்கெடுத்திருந்த மஹிந்த அரசு, பிற கோட்டாபய அரசெல்லாம் என்கிட்ட இதை முன் வச்சவ.
இந்தியா விஜயம் மேற்கொண்டிருக்கிறார். இந்த கடத்தொழில் சங்கங்கள கோரிக்கை கொண்டு வந்து இந்த எல்லை தாண்டிய இந்திய பட தடுத்து நிறுத்த வேணும், சொந்தமாக அழுத்தம் கொடுக்கணும் மட்டும். ஆனால் அவற்றை சந்திப்பில் அவரான விடயங்கள் ஒன்றும் இடம்பெறவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இது பற்றி உங்களுக்கு.
அந்த விடயத்தை தவிர, அந்த கடத்தொழிலாளருடைய பிரச்சனையை தவிர ஏனைய விடயங்கள், கைச்சாத்திடப்பட்ட ஏனைய விடயங்கள், எனக்கு இணக்கம் காணப்பட்ட ஏனைய விடயங்கள், நாங்கள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தலைமையில் இருக்கைக்குள்ள முன்னெடுக்கப்பட்ட விடயங்கள். அந்த வகையில் நான் அதை வரவேற்கிறேன். அதே நேரத்தில் கடத்தொழிலாளருடைய பிரச்சனையில் எந்த விதமான தீர்வுகளும் எட்டப்பட்டதாக தெரிய இல்லை. மனிதாயமான அடிப்படையில் அதை அணுக வேணுமென்ற ஒரு இணக்கப்பாடு தான். அப்போ மனிதாயமான அடிப்படையில் அணுகுதல் என்பது இந்திய கடத்தொழிலாளர்கள் எல்லை தாண்டி அத்துமீறி எங்களுடைய கடல் பரப்புக்குள் வந்து சட்டவிரோத தொழில்களில் ஈடுபடலாம், அவர்கள் கைது செய்யப்படக்கூடாது. அதானா மனிதாயமானம் என்றதுதான் என்னுடைய கேள்வி. அப்படி இருக்க முடியாது. இடையில சில அலம்பிகள், சில புலம்பிகள் உடைய கருத்துக்களை பார்க்கின்ற பொழுது, கடந்த காலம் நான் ஆட்சியில் இருந்த பொழுது இந்திய வெளிவார அமைச்சருக்கும் அன்று இலங்கை வெளிவார அமைச்சர் பிரதமர் உட்பட உள்ளடங்களாக சில கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது.
அப்போ அப்பொழுது பத்திரிகையாளர்கள் என்னிடம் கேள்வி எழுப்பிய போது நான் சொன்னேன், கடற்தொழில் அமைச்சர் என்று அன்று வர டக்ளஸ் தேவானந்தா தான். அப்போ கடற்தொழில் அமைச்சருக்கும் கடற்தொழில் அமைச்சுக்கும் கடற்தொழில் அமைச்சருக்கும் அவ்வாறான எண்ணம் இல்லை. அதாவது எந்த வகையிலையும் இந்திய இழுவமடி படகுக்கு இடம் கொடுக்க முடியாது, ஒரு வினாடி கூட இடம் கொடுக்க முடியாது என்பதுதான். இப்போ நான் கடற்தொழில் அமைச்சர் என்ற வகையில் அதுதான் அரசாங்கத்தினுடைய கொள்கையாக செயல்பாடாக இருக்குமே ஒழிய ஏனையவர்கள் கதைக்கின்ற விடயங்கள் அது அரசினுடைய கொள்கையோ அரசினுடைய செயல்பாடு அல்ல. அதான் நான் அன்றைக்கு ஊடகங்களுக்கு வெளிப்படையாக சொன்ன விடயம்.
மக்கள் பிரதிநிதியாக எவ்வளோ காலம் இருந்த நீங்கள், நீண்ட காலமாக மக்கள் பிரதிநிதியாக இருந்த நீங்கள், அமைச்சராக இருந்த நீங்கள், அப்போ இந்த தேர்தலில் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஓய்வு ஒன்று கிடைச்சிருக்கு.
இலங்கையில்
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பின்னடைவு என்று சொல்லலாம். அதை சமாளிக்கிற விடத்தில் சமாளிக்கிற மாதிரி ஓய்வுன்னு சொல்லலாம். ஆனால் அன்றைக்கு தலை முழுக்க வேலியாக இருந்தது, இன்றைக்கு அந்தளவுக்கு இல்லை. அந்த வகையில் இந்த காலத்தை மேலும் மக்கள் மத்தியில் கட்சியினுடைய கருத்துக்களை கொள்கைகளை முன்னெடுக்கலாம் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா உங்களுக்கு தெரியும், கடந்த 30 வருடங்களாக அரசியல் தீர்வு சம்பந்தமாக அந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக நான் என்ன சொல்லி வந்தேனோ அதான் நடந்து முடிந்திருக்கின்றது. அப்போ நான் சொன்னதை அன்றைய கேட்டிருந்திருந்தால் இந்த அழிவுகள், இடம்பெயர்வுகள், துன்பங்கள், துயரங்கள் வந்திருக்காதுன்றதுதான். இன்று அது கூட ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதற்கு நான் இலங்கை அரசாங்கத்தையோ அல்லது இந்திய அரசாங்கத்தையோ என் சர்வதேச சமூகத்தை கூட நான் குறை சொல்கிறதுக்கு தயாராக. அதாவது தமிழ் தலைமைத்துவம், தமிழ் பிரதிநிதிகள் விட்ட தவறை ஒழிய வேறு ஒன்றும் அல்ல. இன்றைக்கு தெரியும் உங்களுக்கு, பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தை பாலஸ்தீனத்தில் நடக்கிறது தெரியும். இதுவே இந்த யுத்தம் சமீபத்தில் தொடங்கின யுத்தம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இப்போ கிட்டத்தட்ட 50,000 பேருக்கு மேலே செத்ததாக உத்தியோகபூர்வமான கணக்கு. ஆனால் அதை விட இன்னும் பல மடங்கு அதிகமாக இருந்திருக்கலாம். அப்போ சர்வதேச சமூகம் என்ன செய்தது? ஒன்றும் இல்லை. அப்போ சர்வதேச சமூகம் தங்கட நலன்கள்ல இருந்தோன்னா பிரச்சனையை பார்க்கும். நாங்கள்லாம் எங்கட நலன்களை முன்னெடுக்க வேண்டும், அழுதும் பிள்ளையை அவளே பெற வேண்டும் என்பதைத்தான் கடந்த 30 வருடங்களாக நான் சொல்லி வந்தேன்.
நீங்கள் கடந்த காலத்தில் வந்து மக்களுக்கான பல சேவைகளை செய்த நிலையில் இந்த பின்னடைவுக்கு என்ன காரணம் என்று நினைக்கிறீங்க?
எல்லாரும் சொல்றீர்கள், சந்திக்கிற எல்லாரும் சொல்றீர்கள், கடந்த காலத்தில் பல விடயங்களை எல்லாம் சாதிச்சிருக்கிறீர்கள், என்ன நடந்த என்று சொல்லி. நான் இன்றைக்கு ஒரு கட்சி, எங்களோட கட்சி கூட்டம், ஒரு தேசிய மாநாடு நடத்துகிற சம்பந்தமான ஒரு கட்சி முக்கியஸ்தர்களோடு இன்றைக்கு ஒரு கலந்துரையாடல் நடைபெற்றது. அதில் நான் அவர்கள்ட்ட கேட்டுக்கொண்ட நான் முதல் அதாவது ஒரு பிரச்சனைக்கு அகம் புறம் என்று இருக்கும். முதல் உள்ளுக்கு என்ன குறைபாடுகள், எங்கள் மத்தியில் என்ன குறைபாடுகள் இருந்தது ஏன்னா கடந்த காலத்தில் பல சவால்களுக்கு மத்தியில் நாங்கள் தொடர்ச்சியாக நாடாளுமன்றம் சென்று வந்த நாங்கள். ஆனால் இந்த முறை அந்த நிலைமை எங்களுக்கு வர இல்லை. ஆனால் உள்ளுக்கு என்ன நிலைமைகள் என்றதை பார்ப்போம் என்றதை நான் சொல்லி வந்தேன். நான் அதை விட நான் சமீபத்தில் ஒரு தொலைக்காட்சி, என்ன பேர் அதுக்கு முதல் ஆதவன் தொலைக்காட்சியினுடைய ஒரு பேட்டியில் அந்த கேள்வி எழுப்பின போது நான் அதில் சொன்னேன், நான் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய வீழ்ச்சிக்கும் அனுர திசநாயக்காவினுடைய எழுச்சிக்கும் காரணம் இந்த சமூக வலைத்தளங்கள் என்று ஒரு கருத்தை சொன்னேன். ஆனபடியினால் இந்த சமூக வலைத்தளங்களுக்கு ஊடாக பல தவறான செய்திகள் மக்கள் மத்தியில் பரப்பப்பட்டிருக்குது. அதில் ஒன்று இந்த விண்ணன் என்ற பெயரில் வந்த செய்தி, உங்களுக்கு தெரியும், விண்ணன் என்ற பெயரில் வந்த செய்தி அவர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி. அப்போ அவருக்கும் எனக்கும் என்ன முரண்பாடு? அவருடைய சட்டவிரோத சமூக விரோத செயல்களுக்கு நான் ஒத்துழைக்க இல்லை. அதுக்கு உதாரணத்துக்கு ஒன்று சொல்லலாம். உங்களுக்கு அந்த நாவல்குழியில் அந்த ஜால் வளைவு இருக்குது. அந்த வளைவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பள்ளத்தை நிரப்பி அவர் ஒரு பெட்ரோல் ஷெட் ஒன்று அமைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தவர். அப்போ அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள், விவசாய அமைப்புகள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தவர். அந்த இடம் நிரப்பப்பட்டால் அதில் இந்த பெட்ரோல் நிலையம், பெட்ரோல் நிரப்பு நிலையம் வெறுமாக இருந்தால் வெள்ளம் பாருன்னு மழை காலங்களில் தங்களோட வீடுகளுக்குள்ள வயல்களுக்குள்ள வெள்ளம் வரும். ஆனபடியினால் தயவு செய்து அதை கொடுக்க வேண்டாம். அப்போ இவர் என்னுடைய நண்பர், எனக்கு ஆதரவாக இருக்கிறார்ன்றதுக்காண்டி தவறான இதுக்கு நான் இடம் கொடுக்க போகிறதில்லை. இப்போ கடந்த காலங்களில் வந்து உங்களுக்கு தெரியும், A9 road பூட்டப்பட்டிருந்தது, வன்னிக்கு தடை ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அப்போ நான் வர்த்தகர்களை அழைத்து, தமிழ் வர்த்தகர்களை அழைத்து எங்களுடைய மக்களுடைய நியாயமான பொருட்களை நீங்கள் கொண்டு செல்ல வேணும், நான் உங்களுக்கு அனுமதி பெற்று தாரேன் என்று சொல்லி அந்த வகையில் அனுமதியை பெற்று கொடுத்தது. அதே நேரத்தில் அவைகள்கிட்ட சொன்னது நியாயமான விலை, அதாவது செலவுகள் போக நியாயமான விலைக்கு. இப்போ 2000 ரூபா பெறுமதியான பொருளை 20,000க்கு விற்க முடியாது. அப்போ அதுக்கு நான் இடம் கொடுக்க இல்லை. இப்போ நேற்று நான் கொழும்புலேருந்து வரையக்கில் ஒரு கொழும்பு பிரபல வர்த்தகர் கனகாலத்துக்கு பிறகு சந்தித்து கட்டிப்பிடிச்சி முத்தம் கொடுத்தார். அவரும் என்னுடைய நண்பர், அவரும் ஒரு பிரபல வர்த்தகர். அப்போ நான் இந்த A9 road இந்த பிரச்சனை வந்த பிறகு நான் பிறகு அவர்களோடு இருக்கக்கூடிய தொடர்புகளை நான் கையை விட்டாச்சுது. நான் இப்போ நீதிமன்றம் செல்ல இருக்கின்றேன் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன். அப்போ இந்த விண்ணன் என்பவரோடு நான் வர்த்தக நடவடிக்கைகள் கட்சிக்கு நிதி தேவை என்ற வகையில் வர்த்தக நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த நான். அதில் அவர் முறைகேடாக ஒரு விடயத்தில் நடந்தபடியினால் நான் அவரை அதிலிருந்து விலத்தி விட்டு விட்டேன். பிறகு அதுக்கு பிறகு இந்த கஸ்தூரியார் கடத்தொகுதி சம்பந்தமான பிரச்சனை அவருக்கு தான் அதை கொடுத்திருந்த நான். அப்புறம் அவர் இந்த மாயேஸ்வரன் கொலை சம்பந்தமாகவும் நிதி மோசடி சம்பந்தமாகவும் சிஐடியினரால் கைது செய்யப்பட்டவர். நான் அதுக்கு பிறகு நான் வேறொரு நபர்கிட்ட அந்த திட்டம் முன்னெடுக்கப்பட வேணும் என்றதுக்காண்டி வேறொரு நபருக்கூடாக அதை நான் முன்னெடுத்தினேன். அப்போ அவர் தன்னுடைய முறைகேடுகளுக்கு அல்ல தன்னுடைய சட்டவிரோத செயல்களுக்கு அல்ல மக்கள் விரோத செயல்களுக்கு நான் இடம் கொடுக்க இல்லை என்றதால் உங்களை மாதிரியான ஊடகங்கள் இதுக்கு முன்னுரிமை கொடுப்பீர்கள் என்ற வகையில் இல்லை சமூக வலைத்தளங்கள் அதை என்ற அவையில் வந்து இன்றைக்கு ஒரு குடிசை கைத்தொழில் மாதிரி இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள் இங்கே செயல்படுகிறது. அவர்களுக்கு நல்ல வருவாய் கிடைக்குது. அந்த வகையில் இப்போ நான் ஒரு 2-3 சமூக வலைத்தளங்களை நான் உடனடியாக எனக்கு உங்களுக்கு அதை காட்ட முடியே இல்லை. ஒன்றில் பார்த்தால் அனுர அதிரடி நடவடிக்கை, அமைச்சர் சிக்கினார் உள்ளுக்கு போய் தமிழ் அமைச்சர் உள்ளுக்கு போய் பார்த்தால் எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அது அந்த போலீஸ் அமைச்சராக இருந்த அந்த பாஸ்போர்ட் சம்பந்தமாக ஏதோ செய்தி. இப்போ அப்படி கணக்கு உதாரணத்துக்கு நான் சொல்லலாம். சரி, என்னுடைய பேரால் நம்முடைய ஆட்களுக்கு ஒரு வருவாய் கிடைக்குது தானே, ஒரு வாழ்வாதாரம் இதாக இருக்குன்னுட்டு நான் அதில் கண்டுகொள்ள இல்லை. இல்லை, கடந்த காலத்தில் எவ்வளோ சேறுகள் எல்லாம் பூசப்பட்டது. நான் அதுகளை முகம் கொடுத்து வந்தேன் தான். நான் அப்படியால் நான் தவறென்று சொல்லி யாராவது நிரூபித்தால் நான் அதுக்கு வெளிப்படையாக மன்னிப்பு கேட்கறது மாத்திரமல்ல, அதுக்கு பரிகாரம் காண்றது தான் என்னுடைய இது. இப்போ கிட்டத்தட்ட பொன்னியன் என்று சொல்லி பொன்னியனும் வந்து ஒரு இது ரெண்டோ மூன்றாம் தரம் பேட்டியல் கொடுத்துருக்கிறார். அப்போது ஒரு தடவை நல்லாட்சி காலத்திலேயும் அவர் இப்படியான பேட்டி கொடுக்க நான் அந்த பேட்டியினுடைய பிரதியையும் நான் போலீஸ் மா அதிபருக்கு எழுதியிருந்தேன். இப்படி ஒரு இந்த பொன்னியன் என்ற ஒரு நபர் இப்படி சில குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறார், அதை விசாரித்து நடவடிக்கை எடுக்க சொல்லி அவர் விசாரித்து பார்த்துட்டு சொல்லிச்சுன்னா அதில் எந்த உண்மையும் இல்லை, ஆனால் நீங்கள் மான நஷ்ட வழக்கு போகிறென்றால் போகலாம் அல்லது அப்படியே விடலாமன்ட்டு. அப்போ நான் அதை கையை விட்டுட்டேன். நம்ம இப்படி எத்தனையோ பேர் எத்தனையோ தடவை சொன்னவ தானே,
ஜனாதிபதியுடைய முதலீடுகளுக்கு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு என்பிபி தரப்பு கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டது. இப்பொழுது இந்தியா பயணம் முடித்து கொண்டு வந்து அதானியினுடைய முதலீடுகள் தொடர்பாக சாதகமான சமிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். இவர்களுடைய இந்த நிலைப்பாடு தொடர்பான உங்களுடைய
அதான் நான் சொன்னேன் ஆரம்பத்துலேருந்து தான் சொல்லியிருக்கிறேன். நாங்கள் அன்றைக்கு என்னத்தை முன்னெடுத்த நாங்களோ என்னத்தை இவியல் அன்றைக்கு எதிர்த்தவைகளோ இன்றைக்கு அதை பின்பற்றினோம். நாங்கள் முன்னெடுத்ததை அவைகள் பின்பற்றினோம். அது நல்லது, வரவேற்கக்கூடியது.
கடற்தொழில் மீனவர் தொடர்பான பிரச்சனைகளில் சாதகமான முடிவுகள் எட்டப்படாவிட்டால் EPDP தரப்பில் இருந்து அல்லது இருந்து போராட்டங்கள் ஏதாவது எதிர்காலத்தில் முன்னெடுக்கப்படும்.
கேள்வி போடுங்க.
நான் திரும்ப நிலைமையில பார்த்துட்டு முதல் ஜனாதிபதி அனுர ஜனாதிபதியோட கதைச்சு போட்டு தான் அடுத்த கட்டத்துக்கு நான் போவேன்.
தற்போதைய அரசாங்கம் ஒரு கருத்தை சொல்லுது, இந்த சின்னங்கள் கட்சிகளை கைவிட்டு நாட்டை கட்டி எழுப்புவதற்கு அனைவரும் ஒன்று சேர்ந்து உழைக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை சொல்லுது. இது சம்பந்தமாக உங்களுடைய நிலைப்பாடு எப்படி?
இப்போ யுத்தம் முடிஞ்ச பிறகு நான் பங்கெடுத்திருந்த மஹிந்த அரசு, பிற கோட்டாபய அரசெல்லாம் என்கிட்ட இதை முன் வச்சவ. நான் என்ன சொன்னான், முதல்ல எங்களோட மக்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண வேணும். ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கண்டாச்சு, வன்முறைக்கு தீர்வு கண்டாச்சுது. எங்களோட மக்களுடைய அரசியல் உரிமை பிரச்சனைக்கு தீர்வு காண வேணும். அதுக்கு பிறகு தான் நான் அதை பற்றி யோசிக்கலாமான்ட்டு. நான் அன்றைக்கு அந்த இது நான் உங்களுக்கு முந்தைய கதைச்சிருக்கிறேன், கொண்டந்தனோ தெரிய இல்லை. எங்கே அந்த இந்த கையெழுத்து போட்ட இது, அதாவது என்னென்றால் உங்களுக்கு தெரியும், நான் ரெண்டாம் தரம் மைந்த ஆட்சியில் இருக்கேக்கில், எங்கே அந்த இது மைந்த ஆட்சியில் இருக்கேக்கில் அது எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து வைங்க. மைந்த ஆட்சியில் இருக்கேக்கில் அண்டையான அரசாங்கம் இந்த 13வது திருத்தச் சட்டத்தை இல்லாமல் பண்ணி, அந்த 3-2 அவைகளுக்கு இருந்தது இல்லாமல் பண்ணி மாவட்ட சபைகள் அல்லது இந்த இருக்கிற அதிகாரங்களை இன்னும் குறைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தவ. அந்த நேரத்தில் நாங்கள் அந்த ஆட்சியில் இருந்தது. அந்த நேரத்தில் 51 பேருடைய கையெழுத்துக்களை நாங்கள் எடுத்து, ஆட்சியில் இருக்கிறவர்களுடைய 51 பேருடைய கையெழுத்துக்களை எடுத்து நாங்கள் அவையில காட்டினாங்கள். என்னது, நீங்கள் இதை நாடாளுமன்றத்துக்கு கொண்டால் நாங்கள் 3-2 தரமாட்டோம், இதை நிறைவேற்ற விட மாட்டோம் என்று நாங்கள் சொன்ன. நாங்கள் இப்போ பத்திரிகைகள் என்கிட்ட கேட்டால் தங்களுக்கு தர சொல்லி நான் சொன்னேன், எனக்கு பலகாரம் தேவையொழிய சில சில பல்ல என்று நான் அதை அரசியல் மயப்படுத்த விரும்பல. அப்புறம் கொஞ்சம் தேடி எடுத்துட்டேன் நான். இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. அன்றைக்கு இதில் காட்டினேன், இதில் ஆதவனில் நான் காட்டினேன். முதலாவது என்னுடைய கையெழுத்து, ரெண்டாவது எங்களை தொண்டமான் ஆறுமுகம் தொண்டமான்ட கையெழுத்து, மூன்றாவது ஹக்கீம், அப்புறம் அதுக்கு பின்னால் வருது. மொத்தம் இப்போ உங்களுக்கு காட்டுறேன், கொப்பியா தரையில் நான் உங்களுக்கு மொத்தம் காட்டலாம். அப்போ என்ன கேள்வி, இப்போ அந்த வகையில் நாங்கள் இந்த 3 ஆனாக்களில் இந்த இன்றைக்கு அரசியல் உரிமை பிரச்சனை ஒரு பிரதானம். அப்போ அதை முன்னெடுக்கிறதுக்கு ஏண்டா சில பேரை யோசிக்கலாம், இவர் தான் ஒரு பழைய ஆள், இதானால் இப்போ இவரை இது பண்ணிவிட்டால் பிரச்சனை இல்லை என்று சில வேளை தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் சில வேளை யோசிக்கலாம். இன்றைக்கு இல்லை, கடந்த காலத்திலேயும் அப்படி பல யோசனைகள் பல செயல்பாடுகள் எல்லாம் இருந்தது. அதில் இந்த தண்ணிக்குள்ளால் நெருப்பை கொண்டு போகிற விடயம் தெரியும் தானே, அப்போ அப்படி செய்து வந்தது. இதில் ஒரு சருகல் பார்ப்போம்.
புதிய அரசியலமைப்பு அமையப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இதில் வந்து புதிதாக பாராளுமன்றம் போனவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள் தமிழர்கள் தரப்பில் இருந்தும். இந்த அரசியலமைப்பு புதிதாக அமையும் போது இது தமிழ் அரசியல் நிலப்பாட்டில் வந்து தாக்கம் செலுத்தும் நினைக்கிறேன். ஏன்னா புதியவர்கள் போயிருக்கிறார் பாராளுமன்றத்துக்கு, அனுபவம் இருக்க.
அதான் இப்போ என்னென்றால் அது என்ன போன்ற அனுபவம் முக்கியம். மற்றது அந்த அவைகள் தாங்கள் முன்னெடுக்கிற கொள்கை இருக்குத்தானே, அதில் எந்த அளவுக்கு அவியல் உறுதியாக இருக்கணும் என்ற ஒரு விஷயம் இருக்குது, தெளிவாக இருக்கணும் என்றது. ஆனால் பட்டு எல்லாரும் சொல்லியிருக்கோம், இந்த அரசாங்கத்துக்கு தாங்கள் ஆதரவு கொடுக்க தயார்ன்றதை தான் எல்லாரும் சொல்லியிருக்கணும். அடையால் நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேணும், காலம்தான் அதுக்கு பதில் சொல்ல வேணும், என்ன மாதிரி போக போகுதுண்டு. இனி புதிய அரசியல் ஜாப் என்பது நடைமுறையில் எந்த அளவுக்கு சாத்தியம் என்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஆனால் இந்த அரசாங்கத்துக்கு 3-2 இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் சர்வஜன வாக்கெடுப்புக்கும் போக வேண்டி வரும். 3-2 சில வேளை சாத்தியப்படலாம். ஆனால் சர்வஜன வாக்கெடுப்பு எந்த அளவுக்கு அவைகளுக்கு சாத்தியப்படுமோ தெரியாது. அந்த வகையில் நாங்கள் கடைசியாக அனுர ஜனாதிபதியை சந்திக்கல அனுர ஜனாதிபதியை சந்திக்கல, சந்திக்கிற நேரத்தில் மூன்று கட்டத்தில் என்ன மாதிரி இதை இலகுவாக இந்த பிரச்சனையை தீர்க்கலாம் இந்த என்று நாங்கள் கொடுத்த நாங்கள். முதலாவது கட்டம் வந்து இதான் அந்த கொடுத்த கிட்டத்தட்ட 38 விடயங்கள் கொடுத்த நாங்கள். அதில் அந்த இந்திய கடத்தொழில் பிரச்சனை உண்டு. 38வது வந்து இந்த 13வது திருத்தச் சட்டத்தை முழுமையாக எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்துறதில் ஆரம்பிக்கலாம் என்றால் முதலாம் கட்டம் சிம்பிள். நாடாளுமன்றம் எல்லாம் போக தேவையில்லை. நிறைவேற்ற அதிகாரத்துக்கு ஊடாகவும் நிர்வாக ஏற்பாடுகளுக்கு ஊடாகவும் எடுத்துக்கொண்ட அதிகாரத்தை ஜனாதிபதி ஒரு கையெழுத்து அது சிரித்து கொண்டும் போடலாம், உம்மண்டொண்டும் போடலாம் என்றால் அது அதிகாரம் எங்களுக்கு கூடுது. முதலாம் கட்டம். ரெண்டாம் கட்டம் நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வர வேண்டி இருக்குது. அதில் இப்போ அன்றைக்கு 50 பேர் நாடாளுமன்றத்தில் கூடினால் அதில் 26 பேர் சாதகமாக ஆதரவாக வாக்களித்தா சரி. அப்புறம் மூன்றாம் கட்டம். அப்போ இந்த ரெண்டு கட்டமும் நடைமுறையில் விரையக்கல நாங்கள் தேசிய நல்லிணக்கத்தையும் வலுப்படுத்துவோமாக இருந்தால் மூன்றாம் கட்டத்தை இலகுவாக செய்து முடிக்கலாம். அதுக்கு நாடாளுமன்றத்தில் 3-2 தேவைப்படும், சர்வஜன வாக்கெடுப்பு கூட போக வேணும். அளவுக்கு தமிழ் மக்களுடைய உரிமை பிரச்சனையில் 3-2 கொடுக்குமான்றது கேள்விக்குறிதான் என்று அதுக்குள்ள ஒரு பிரதானமானவர் சொல்லி போட்டார். தான் இந்த 13வது திருத்தம் சம்பந்தமாக இவர் உண்மையான நிலைப்பாட்டை வெளிப்படுத்திட்டார். அப்புறம் ஏதோ காரணங்களுக்காக அப்படி சொல்லல, இப்படி சொன்னது, இப்படி சொல்லல, அப்படி சொன்னான்ற இதுக்கு வந்துட்டான். நான் இது முடிஞ்ச அப்புறம் இன்னொரு உதாரணத்தை சொல்கிறேன், அது ரெக்கார்டில் வேண்டாம், உங்களுக்கு முந்தைய சொல்லியிருப்பேன். இன்னொரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன் ரெக்கார்டிங்கெல்லாம் முடிஞ்ச பிறகு. இது சம்பந்தமாக இதுதானா இந்த இதுதான். இப்போ 7ஆம் தேதி 12ஆம் மாதம் 2012 கொடுத்தது. முதலாவது கையெழுத்தாற்ற உங்களோட டக்ளஸ் ஆனந்த, உங்களுடைய டக்ளஸ் ஆனந்தா இல்லை, அவற்ற கையெழுத்து முதலாவது. ரெண்டாவது ஆற்ற தொண்டமான ஆறுமுகன்ற கையெழுத்து. மூன்றாவது கையெழுத்தார் ஹக்கீம். அப்படி இங்கால போகுது விளங்குதான். அப்போ 51 பேர்த்த கையெழுத்து எடுத்து நாங்கள் அன்றைக்கு கொடுத்தது. என்றால் எனக்கு பலகாரம் தேவையொழிய சில சிறப்பு தேவையில்லை. பல பத்திரிகையாளர் கேட்டு அதை தாங்க இதை தாங்க, ஆனால் பலகாரம் தான் அது. நான் சொன்னது போல் நிப்பாட்டியாச்சு, நான் விரும்பினது போல நிப்பாட்டியாச்சு. அப்படி கணக்கு. இது சும்மா உதாரணத்துக்கு ஒன்றொன்று விடயங்கள்.